அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் A L P ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. ஒவ்வொரு பதிவுகளையும் ஒவ்வொரு A L P லக்கணம் செல்லும் போது அவர்களுக்கான எதிரிகள் யார், அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அன்பர்கள் யார் அப்படிங்கிறத குறித்து நம்ம இந்த பதிவில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய A L P லக்கணம் ரிஷப லக்கணம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு யார் அவர்களுக்கு நேரடியான எதிரியாக இருப்பாங்க அப்படின்னா, ஜாதகரே தனக்கு எதிரியாக அமையக்கூடிய ஒரு லக்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த A L P லக்னம் ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னம் A L P லக்னம் செல்லும் போது ஜாதகர்கள் தனக்கு தானே கடனையோ நோயோ ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக ஜாதகரே இருப்பாரு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ரிஷப லக்னம் A L P லக்னம் செல்லும் போது அந்த ஜாதகர்களுக்கு அமையும். சோ இவர்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா, உணவு வந்து நல்லா ரசிச்சு விரும்பிய உணவுகளை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய உடலில் வந்து அதிகமான சர்க்கரையினுடைய அளவை வந்து கூட்டி வச்சிருவாங்க. அப்போ பல்சுவை சார்ந்த உணவுகளை வந்து எடுத்துக்கொண்டு அந்த உணவே இவர்களுக்கு நோயாகவோ கடனாகவோ மாறக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து ஜாதகரே காரணமாக அமைஞ்சிருவார். அப்போ இவர்களுக்கு எதிரியை யாருன்னு கேட்டீங்கன்னா இவர்களுடைய செயல், இவர்களுடைய எண்ணங்களே அமையும். இவங்க லக்ஸுரியான லைஃப்ல இருக்கணும், சொகுசான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுனாலேயே இவங்க கடனையும் நோயும் ஏற்படுத்திடுவாங்க. அப்போ இவங்களுக்கு எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா ஜாதகரே தான். சரி, இவர்களுக்கு மறைமுகமான எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த சதுரங்க வேட்டை அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்திருந்தீங்கன்னா, எதிர்பாராத ஒரு லாபத்தை எதிர்பார்த்து பல பணங்களை வந்து இழக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து யாருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிஷப லக்னம் ஏழ்பு லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை நம்பி பெரும் பணத்தை இழந்த இழக்கக்கூடிய ஒரு நிகழ்வு யாருக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரிஷப லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு. இவங்களுடைய மூத்த சகோதரமே இவர்களுக்கு தீராத ஒரு எதிரியாகவோ மறைமுக எதிரியாகவோ மாறுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக மாறுவாங்க. அப்ப ஜாதகருடைய அதீதமான எதிர்பார்ப்புகள், பேராசையால இவங்க பெரும் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த ஏழ்பு லக்கணம் ரிஷப லக்கணம் செல்லும் போது செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ஏற்படும். அப்போ இவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், இதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய கடனையும் ஒரு மறைமுகமாக எதிரியாக அமைந்து இவர்களுக்கு பெரும் நஷ்டத்திலையும் எதிர்பாராத ஒரு பெரும் கடனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த ஏஎல்பி லக்னம் ரிஷப லக்னம் செல்லும் போது அந்த அன்பர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எதிர்பாராத நிகழ்வுகள்ல அதீதமான நம்பிக்கை வைக்கிறத தவிர்க்கணும். பால் சார்ந்த உணவுப் பொருட்களை இவங்க வந்து தானம் கொடுக்குறாங்க அப்படின்னா இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுபோல யானை மற்றும் குரு தன்மையில இருக்கக்கூடிய மதிப்புமிக்க மனிதர்களுக்கு வந்து இவர்கள் பாத பூஜை பண்ணுவது, அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நாய்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நாய்க்கு உணவளிப்பது, கொழுப்பு சார்ந்த உணவு முறைகளை இவங்க தவிர்ப்பதும், மற்றவர்களுக்கு தானமாக வழங்கும் போது இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இது போல மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஏஎல்பி லக்னத்திற்கான அவருடைய எதிரிகள் யார், அவருடைய மறைமுக எதிரிகள் யார், அதற்கான தீர்வுகளை குறித்து நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.